வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு வியாபாரம் செழித்து வளர்வதற்கு, அதாவது வியாபாரம் செழிப்பதற்குண்டான மந்திர யந்திர தந்திர முறை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய இந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தவுடன் நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். பொதுவாக நாம் எந்த தொழில் செய்தாலும் எந்த வியாபாரம் செய்தாலும், அதாவது பெட்டி கடை முதற்கொண்டு மிகப்பெரிய மளிகை கடை கொண்டு மிகப்பெரிய தொழில் ஸ்தாபனங்கள், எந்த தொழில் செய்தாலும் மிகப்பெரிய தொழிற்சாலைகள் கூட இருந்தால் கூட அந்த தொழிலில் வெற்றி பெறுவதுதான், லாபம் ஈட்டுவது தான் நம்மளுடைய முதல் நோக்கமாக இருக்கும். அப்பொழுதுதான் நாம் அதை சிறப்பாக செயல்படுத்த முடியும், தொடர்ந்து நாம் வியாபாரம் செய்ய முடியும். ஒரு சிலருக்கு என்னதான் நாம் முதலீடுகள் செய்து அதை செய்தாலும் அதில் லாபம் ஈட்ட முடியாமல் நஷ்டமடைவார்கள். அவ்வாறு இருக்கக்கூடியவர்கள் நான் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு 48 தினங்கள் தினந்தோறும் காலையில் 108 முறையாவது உச்சாடனம் செய்து வாருங்கள். அதே நேரத்தில் நான் கொடுக்கக்கூடிய அந்த எந்திரத்தையும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்வில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை ஈட்டுவீர்கள். ஆகவே அமாவாசை அன்று நான் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை காலையில் எழுந்து ஒரு நெய் விளக்கை ஏற்றி வைத்து ஆதியும் அந்தமுமில்லா அருட்பெரும் ஜோதியாக விளங்கக்கூடிய பராசக்தியை மனதில் நினைத்து, அதாவது சிவசக்தி என்று சொல்லக்கூடிய அந்த சக்தியை மனதால் நினைத்து இந்த தோத்திரத்தை ஒரு 108 முறை உச்சாடனம் செய்யுங்கள். நெய் விளக்கு ஏற்றி வைத்து ஒரு வாழை இலை வைத்து அந்த வாழை இலையில் அவல், பொறி, கடலை, தேங்காய், பழம், ஊதுபத்தி, சாம்பிராணி இவைகளெல்லாம் வைத்து உளுந்தம் வடை செய்து தயிர் சாதம் மற்றும் சர்க்கரை பொங்கல் இவைகளை நிவேதனமாக படைத்து தேவியை வழிபாடு செய்யலாம். இவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது இந்த தோத்திரத்தை, நான் கொடுக்கக்கூடிய இந்த தோத்திரத்தை மனதார நீங்கள் ஜபிக்க வேண்டும். அதாவது ஒரு 108 முறையாவது இந்த மந்திரத்தை ஜபித்து விட்டு இதற்குண்டான எந்திரத்தையும் அதன் அருகே வைத்து நாம் வழிபாடு செய்தால் மிகப்பெரிய பலன்களை அடையலாம். ஆகவே ஒரு 2க்கு 2 எந்திரத்தில் கூட இதை எழுதி எடுத்துக்கொள்ளலாம், அல்லது 3க்கு 3 கூட எடுத்துக்கொள்ளலாம். அவ்வாறு செப்பு தகட்டை எடுத்து அந்த செப்பு தகட்டை முதலில் சுத்தி செய்துவிட்டு பிறகு அதற்கு சாப விமோசனமும் பிராண பிரதிஷ்டையும் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்து முடித்து இந்த எந்திரத்தை எழுதி எடுத்து ஒரு தாம்பூலத்தட்டில் அந்த பூஜை அறையிலேயே வைத்து கொள்ளுங்கள். அவ்வாறு வைத்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த அளவுக்கு தொடர்ந்து தினந்தோறும் ஒரு 48 தினங்கள் இடைவிடாமல் உச்சாடனம் செய்து வாருங்கள். அவ்வாறு நீங்கள் செய்ய செய்ய நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் அந்த வியாபாரத்தில் இதுவரை இல்லாத அளவு மிகப்பெரிய லாபங்களை ஈட்டுவீர்கள். உங்கள் தொழில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களாக விரிவடைந்து மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக நீங்கள் வாழ்வதற்கு அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான ஒரு பலன்களை இந்த மந்திரமும் இந்த எந்திரமும் இந்த ஆதி அந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதியாக விளங்கக்கூடிய பராசக்தி உங்களுக்கு அளிப்பாள். ஆகவே இந்த எந்திரத்தை எழுதி நீங்கள் வீட்டில் வைத்து வழிபட்டாலும் வீட்டில் உள்ள அனைவருடைய வளமும் நலமும் பெற்று எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நாம் வாழ முடியும். அதே நேரத்தில் சிறியதாக எழுதி தாயத்தில் அடைத்து கூட நம் கையில் கட்டி கொள்ளலாம். வியாபார ஸ்தலத்தில் நீங்கள் கல்லாப்பெட்டியில் கூட இதை எடுத்து வைத்து கொள்ளலாம். ஆகவே இவ்வாறு எடுத்து வைத்து கொண்டு நீங்கள் இதை செய்து வர உங்களுடைய ஆயுளும் விரிவடையும், உங்களுடைய தொழிலும் மென்மேலும் விரிவடைந்து மிகப்பெரிய லாபங்களை உங்கள் தொழிலில் ஈட்டுவீர்கள். பொதுவாக வியாபாரத்திற்கு புதன் தான் காரணக்கர்த்தாக விளங்குகிறார். அதாவது நவகிரகங்களில் புதன் கிரகம்தான் இந்த வியாபாரத்திற்கு காரகத்துவம் பெற்ற கிரகம். இந்த கிரகம் மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், அதாவது உங்களுடைய லக்னத்திற்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தில் மறைந்தாலோ அல்லது நீச்சம் பெற்று மீனத்தில் அமர்ந்தாலோ அல்லது பாதகாதிபத்தியம் பெற்று கேந்திர ஸ்தானங்கள் ஏதாவது அமர்ந்திருந்தால் கூட வியாபாரத்தில் விருத்தி உண்டாகாது. எந்த வியாபாரம் செய்தாலும் அதில் நாம் தோல்வியடைவோம், நஷ்டமடைவோம். ஆகவே அப்படிப்பட்டவர்கள் ஜாதக அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மந்திரத்தையும் இந்த எந்திரத்தையும் நீங்கள் செய்து முறையாக வழிபாடு செய்து வந்தால் உங்கள் வியாபாரத்திலும் தொழிலிலும் மிகப்பெரிய ஒரு லாபத்தை ஈட்டு செல்வ செழிப்புடன் வாழ்வீர்கள். ஆகவே இதை செய்து நீங்கள் பயன்பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.